Varahi Amman பற்றி தெரியாதவர்களும் இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். வராகி என்பது இந்து சமயத்தின் நான்கு முக்கிய வழிபாட்டு நடைமுறை பிரிவினர்களான சைவம், சிவன் பக்தர்கள், பிரம்மன் பக்தர்கள், விஷ்ணு பக்தர்கள், முப்பெரும் தேவிகள் தேவியர்கள் பக்தர்கள் ஆகியோரால் வணங்கப்படும் ஒரு தெய்வமாகும். பொதுவாக ரகசியமான வாமார்க்க தாந்திரீக நடைமுறைகளை பயன்படுத்தி வராகியை இரவில் வழிபடும் வழக்கம் உள்ளது. இவர் பார்வதியின் காவல் தெய்வமாகவும் சப்த கன்னியரில் ஒருவராகவும் அறி அறியப்படுகிறார்கள். பௌத்த தெய்வங்களான வஜ்ரயோகினி மற்றும் மார்ச்சி ஆகியவை இந்து தெய்வமாக வராகியில் இருந்து தோன்றியவை ஆகும். வராகி அம்மனின் வேறு பெயர்கள் வர்தாலி, தந்தினி, தேவி, தந்தை, மாதா, வேராய். இது எல்லாமே வராகி அம்மையின் வேறு பெயர்கள் ஆகும். மந்திரம். வராகி அம்மையின் மந்திரம்: ஓம் வராகி முகி வித்மகே தந்தஹஸ்தாய தீமகே தன்னோ தேவி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தினம் மூன்று முதல் சொன்னால் நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம். வராகி அம்மன் வந்து கலப்பை பூ இதை வந்து கையில் ஏந்தி வச்சுருப்பாங்க. இவங்களோட தோற்றம் பார்த்தா வராகி விஷ்ணுவின் வராக அவதாரத்தின் அம்சம் ஆவார். இவர் வராகம் எனும் காட்டுப்பன்றி முகமும் எட்டு கரங்களையும் உடையவர். பின் இரு கரங்களில் தந்தன் தந்தத்தினையும் கலப்பையும் கொண்டவர் ஆவார். இவர் கருப்பு நிற ஆடையுடுத்தி எருமை மீது அமர்ந்திருக்கிறார். அதாவது வராகி அம்மனின் அவதாரத்தில் இருந்து எட்டு வராகிகள் அவங்களோட பெயர்களை இப்போது பார்க்கலாம். மகாவராகி, ஆதிவராகி, ஸ்வ ஸ்வப்ன வராகி, லகு வராகி, உன்மத்த வராகி, சிம்ஹாருடா வராகி, மகிஷாருடா வராகி, அஸ்வாருடா வராகி என்போர் எட்டு வராகிகள். அஷ்டவராகிகள் என்று இவர் எல்லாரும் அழைக்கப்படுவார். அதாவது வராகியம்மன் கோவில் வந்து தஞ்சை பெரிய கோவில் தனி சன்னதியாக உள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் செங்கம்பள்ளியில் அருள்மிகு செரைகன்னிமார் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. விழுப்புரம் மாவ மாவட்டத்தில் உள்ள சாலமேடு என்னும் ஊரில் அஷ்டவராகி கோவில் உள்ளது. இக்கோவில் உலகிலேயே வாராகி அம்மனுக்கு அமைக்கப்பட்ட முதல் கோவிலாக கருதப்படுகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள வ வழுவூர் வீட்டேசுரர் கோவில் வராகி வழிபட்ட தலமாக அறியப்படுகிறது. இப்போது வராகியம்மனின் வரலாறு மற்றும் வராகியம்மனின் மந்திரங்கள், வராகியம்மனின் எட்டு பெயர்கள், வராகியம்மனின் கோவில் தலங்கள் இதையெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. யாரெல்லாம் வராகியம்மன் கோயிலுக்கு சென்று இருக்கிறீர்கள், சென்று வராகியம்மனை வழிபட்டிருக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.